இப்படியும் மடிக்க முடியாது, இப்படியும் மடிக்க முடியாது. அதிகமான ஃபேக் Bills 20, 50, 100 Dollar கள்ள நோட்டுகள் பரவி வருகின்றது.
It may look real, it may feel real, but this $20 bill is a fake.
ஒரு $50 நோட்டும் ரெண்டு $20 கள்ள பணத்தை வினிபெக்கில் ஆரம்பித்து இன்று பெரி ஒன்டாரியோ வரை வந்து சேர்ந்துள்ளது. இதை எப்படி செய்கிறாங்க, இது எங்கேருந்து வருது, யாரை டார்கெட் பண்ணுறாங்க? இனிமேல் நீங்கள் ஆன்லைனில் பை அண்ட் செல்ல பொருட்களை விற்கும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். இப்படித்தான் பெரி ஒன்டாரியோவில் ஒருவர் ஒரு ஃபேஸ்புக் மார்க்கெட்டில் ஒரு பொருளை விற்கும் பொழுது நடந்த ஒரு சம்பவம். ஒரு எம்பளப்பை கொடுத்துருக்கிறார், இதில் $1000 இருக்குது, எண்ணி பார்க்க சொல்லி. அடுத்த நாள் இந்த போய் இந்த காசை வந்து பேரண்ட்ஸ்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணும் பொழுதே அவங்க ஃபீல் பண்ணி உடனே சொல்லிட்டாங்க, இது வந்து கள்ள காசுண்டு. வணக்கம் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இதுக்கு முதல்ல கள்ள நோட்டுகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இம்முறை தான் அதிகமான கள்ள நோட்டுகள் பரவி வருகின்றன. இது வினிபெக்கில் ஆரம்பித்து இன்றைக்கு பெரி ஒன்டாரியோ வரை வந்து சேர்ந்துள்ளது. உங்களோட கையில் ஒரு செல்லுபடியாகாத ஒரு நோட் இருந்தால் அதை உடனடியாகவே பேங்கிடம் ஒப்படைக்க சொல்லி சொல்கிறார்கள். இந்த நோட்டை நீங்கள் பேங்க்கில் ஒப்படைக்கும் பொழுது அதற்கு பதிலாக எந்த ஒரு நோட்டுமே உங்களுக்கு வழங்கப்படாது. செல்லுபடியாகாத நோட்டுக்கு எந்த ஒரு நோட்டுமே திரும்பி உங்களுக்கு வழங்கப்பட மாட்டாது. இந்த நோட்டுகள் எல்லாமே $20 நோட்டுகள், $50, $100 நோட்டுகள் தான் இப்போ வெளியில் வந்திருக்கு. சரி, இந்த பில் எப்படி இருக்கும்? பிராண்ட் நியூவாக இருக்கும். மற்றது எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட்டடு கூட யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது. அந்த பில்லை ஃபீல் பண்ணி பார்த்தா கூட கண்டுபிடிக்காத மாதிரி தான் இந்த பில் இருக்கும். அதாவது பிராண்ட் நியூவாக இருக்கும். இந்த பில்லை வந்து நீங்கள் இப்படியும் மடிக்க முடியாது, இப்படியும் மடிக்க முடியாது. இப்படித்தான் அவங்க கேரி பண்ணுறாங்க. இந்த பில்லை அவங்க இப்படி மடிப்பாங்களா இருந்தால் இந்த மடிப்பில் ஒரு வெள்ளை லைன் மாதிரி ஒரு லைன் ஒன்று வரும். அப்படி வெள்ளை லைன் வரும் பொழுது இந்த பிரிண்டிங் விலகும். அதனால் இந்த பில்லை ஒரு நாள் அவங்க இப்படி மடிக்கவே மாட்டாங்க. மற்றது இந்த பில்லில் இந்த ஹெலோகிராம், இந்த வெள்ளியாக இருக்கிற பக்கங்கள் எல்லாமே உரிய பார்க்கும் கால பகுதியில். சரி, இந்த பில் எங்கிருந்து வருது?
Difference in color. The pictures on the bill may wear off with large creases in the middle, and the holographic strip may start to peel.
வெளிநாட்டிலிருந்து அச்சடிச்சுத்தான் இந்த பணங்கள் கனடாக்குள்ள வருகின்றன. ஆனால் இதுவரை எந்த நாட்டிலிருந்து இந்த பணங்கள் வருகின்றன என்பது குறிப்பிடப்படவில்லை. ஆனால் சிபிஎஸ்சியால் கைப்பற்றப்பட்ட ஒரு சில நோட்டுகளை வச்சு பார்க்கும் பொழுது ஒரு புக் வடிவமாகத்தான் இது வருகின்றது. அந்த புக்கில் இருந்து தான் இந்த நோட்டுகளை வந்து அவங்க பிரித்து எடுக்கிறாங்க. சரி, இதை அவங்க எப்படி விற்கிறாங்கன்னு சொன்னால் சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி தான் இதை விற்கிறாங்க.
யார் வாங்குறதா இருந்தாலும் 1000 கள்ள நோட்டுகளுக்கு 300 நல்ல நோட்டுகளை கொடுத்து இதை வாங்கலாம். ஆனால் இதை கள்ள நோட்டுன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் இதை கண்டுபிடிக்கலாம், மற்றபடி இதை கண்டுபிடிக்க முடியாது. இருந்தாலும் ஒரிஜினலுக்கும் டூப்ளிகேட்டுக்கும் லைட்டான ஒரு கலர் டிஃப்ரெண்ட் இருக்குது. சரி, பிராண்ட் நியூவாக இருக்கிறதால இது எப்படி கண்டுபிடிக்கிறது ஒரிஜினல் மணியா இல்லாட்டி ஃபேக் மணியான்றது? இதில் ஒரு வித்தியாசம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ப்ராப் மணின்ற அந்த அச்சடிக்கப்பட்ட அந்த ப்ராப் வந்து கள்ள நோட்டில் வந்து தலைகீழாக அச்சடிக்கப்பட்டுள்ளது. அது ஒரு வித்தியாசம் கண்டுபிடிச்சிருக்காங்க. மற்றது சீரியல் நம்பர், இதில் இருக்கிற இலக்கங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால்
Of these bills have the words prop money written right on them and share these common serial numbers.
இந்த சீரியல் நம்பரில் முதல்ல இருக்கிற நம்பரை விட கடைசி நம்பர்ஸை மட்டும்தான் இவங்க சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. 18, 19, 20, 21, 22. ஸோ 5 நம்பர்ஸை தான் இவங்க சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த 5 சீரியல் நம்பரை வச்சு தான் ஆயிரக்கணக்கில் வந்து நோட்டை பிரிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரிஜினலாக நீங்கள் ஒரு பேங்க் ஆஃப் Canada வில் ஒரு பில் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பில்லுக்கு ஒரு சீரியல் நம்பர் தான் இருக்கும். இதை எப்படி யூஸ் பண்ணலாம்னு பாருங்க. இதெல்லாமே சின்ன சின்ன கன்வீனியன்ட் ரீட்டைல் ஸ்டோரில் யூஸ் பண்ணுறாங்களாம். கூடுதலாக ரெஸ்டாரண்ட்டில் தான் இதை யூஸ் பண்ணுறாங்களாம்.
It may look real, it may feel real, but this $20 bill is a fake.
If someone were to hand over 2 or 3 of these along with real 20s, we wouldn't catch it.
Four Crowns restaurant and bar owner Ravi Rambran says he's seen more of these fake bills than normal.
Try to catch them, but sometimes it's very difficult. You know, some of them are pretty good.
இந்த ரெஸ்டாரண்ட் ஓனர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தால் $80க்கு இவங்க சாப்பிடுவாங்களா இருந்தால் $100க்கு 5, 20 கள்ள நோட்டுகளை வச்சுட்டு போயிடுறாங்களாம். இதில் ஒரு சிலர் இன்னுமே ஸ்மார்ட்டாக ப்ளே பண்ணுவாங்களாம். எப்படின்னு சொன்னால் 3 நல்ல நோட்டுகளோட 2 கள்ள நோட்டுகளை செருவிட்டு போயிடுறாங்களாம். இவங்களுக்கு எப்போ இந்த பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னு சொன்னால் நெக்ஸ்ட் டே பேங்க்கில் கொண்டு போய் இந்த காசுகளை டிப்பாசிட் பண்ணும் பொழுது தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. பேங்க் ஆஃப் Canada என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். உங்கள் யாருக்காவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் bank of Canada.comக்கு போய் ஒரிஜினல் பணத்தோட ஃபுல் டீட்டெயிலே உங்களுக்கு அங்கே காணக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் அடிக்கிற கள்ள காசுகள் எல்லாமே அப்படியே ஹை குவாலிட்டியில் அடிக்கிறாங்க. யாரோ பிரிண்ட் பண்ணி யாருக்கோ இதை விற்கிறாங்க. இப்போ இது எல்லாமே ஒரு ஆன்லைனில் ஒரு பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி டிக்டாக், இன்ஸ்டாகிராம் மூலமாகத்தான் இது வெளியில் வருகின்றது. அங்கே சொல்லி விற்கப்படுறது எப்படின்னு சொன்னால் இதெல்லாமே கைண்ட் ஆஃப் ஒரிஜினல் படம் தான், மூவிஸுக்காக பிரிண்ட் பண்ண படம் தான் நீங்கள் வெளியில் யூஸ் பண்ணலாம் உண்டு. கடைசியாக இப்போ பெரி ஒன்டாரியோவில் நடந்த ஒரு சம்பவம். ஒரு ஃபேஸ்புக் மார்க்கெட்டில் ஒரு சீனியர் ஒரு ஃபோனை விற்க போட்டிருக்கார். அதாவது அவருக்கு ரோஜர்ஸ் மூலமாக ஒரு டீல் ஒன்று கிடைச்சது. அவருக்கு அந்த புது ஃபோன் தேவையில்லை, ஆல்ரெடி தன்னிட்ட ஒரு ஃபோன் இருந்ததால் இந்த ஃபோனை விற்க முயற்சிருக்கார். $1000க்கு ஒரு புது ஃபோனை.
ஒரு மெசேஜ் ஒன்று வந்தது இவருக்கு மார்க்கெட் மூலமாக, இந்த ஃபோனை எனக்கு தாங்க, நானே வாங்குறேன், என்னால் இன்றைக்கு வர முடியாது, நான் வேலை விஷயமா அவுட் ஆஃப் சிட்டியில் இருக்கிறேன், நாளைக்கு இந்த ஃபோனை வந்து நான் பிக்கப் பண்ணுறேன், நான் $500 வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன், இமெயில் அட்ரஸை கேட்டிருக்கார். இந்த சீனியர் பயத்தில் வந்து பிரச்சனை இல்லை, நாளைக்கு நீங்கள் கேஷாகவே கொண்டு வாங்க, இந்த ஃபோனை நான் உங்களுக்கு ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கிறேன் சொன்ன மாதிரியே அந்த நபர் அடுத்த நாள் வந்திருக்கிறார். வந்து ஃபோனை செக் பண்ணியே பார்க்கல, அந்த ஃபோனை எடுத்துட்டு ஒரு எம்பளப்பை கொடுத்துருக்கிறார். இதில் $1000 இருக்குது, எண்ணி பார்க்க சொல்லி. அவர் எண்ணி பார்க்கும் பொழுது அந்த எம்பளப்பை திருப்பி எடுத்து அதுக்குள்ளே இந்த பேங்க் பேலன்ஸ் ரிசீட் எல்லாம் இருக்குது, அந்த ரிசீட்டை தான் வெளியில் எடுக்கணும்னு சொல்லி அந்த ரிசீட்டை அவர் வெளியில் எடுத்திருக்கிறார். $1000 தாளாக இருந்தது. அந்த சீனியர் எண்ணி பார்த்துட்டு thank you சொல்லிட்டு இவர் அந்த ஃபோனை வாங்கிட்டு போயிட்டார். ஆனால் இந்த சீனியர் நெக்ஸ்ட் டே நேராக பேங்க்குக்கு போய் இந்த காசை வந்து டிப்பாசிட் பண்ணும் பொழுதுதான் அவருக்கு அங்கே பிரச்சனை வந்தது. இதெல்லாமே ஒரு fake money என்று, அதாவது கள்ள காசு. அது மட்டும் இல்லை, அந்த 10 100 டாலருமே சீரியல் நம்பரை பார்த்தீங்கன்னு சொல்லாமே எல்லாமே ஒரே சீரியல் நம்பராக இருந்தது. இந்த சீனியர் ஃபேஸ்புக் மார்க்கெட்டுக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறார், இப்படி ஒரு சம்பவம் தனக்கு நடந்ததுண்டு, இந்த நபர்கிட்ட எனக்கு டீட்டெயில் எனக்கு தேவை என்று. ஃபேஸ்புக் மார்க்கெட்டாக இருக்கட்டும், கிஜிஜி வெப்சைட்டாக இருக்கட்டும், ரெண்டுட பாலிசியுமே எந்த ஒரு டிரான்சாக்ஷன் காசாக இருக்கட்டும் பொருளாக இருக்கட்டும், நீங்கள் பப்ளிக்கில் மீட் பண்ணாலும் எங்கே மீட் பண்ணி பொருளை வாங்கினாலும் இதற்கும் எங்களுக்கும் எந்த ஒரு பொறுப்பும் இல்லைன்று அவங்களோட பாலிசிலேயே அப்படியே இருக்குது. போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறார். போலீஸ் வந்து கேஸை ஃபைல் பண்ணியிருக்கு. ஒரு $1000க்காக போலீஸ் வந்து இந்த கேஸை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகுமான்னு தெரியாது. அதே நேரத்தில் வந்து கடைசியாக மீடியாவுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணியுள்ளார், தன்னுடைய பேரையும் முகத்தையும் மறைத்து. வினபெக்கில் நடந்த இந்த சம்பவத்தை பாருங்க. ஒரு லேடி $100 கொண்டு போய் $10க்கு ஒரு லொட்டரி டிக்கெட்டை வாங்கியிருக்கிறாங்க. பேலன்ஸுக்கு அவர் வந்து $50 ரெண்டு $20 வந்து சேஞ்ச் வந்து கொடுத்துருக்கிறார். அதாவது ஒரு $50 நோட்டும் ரெண்டு $20 கள்ள பணத்தை கொடுத்துள்ளார். இந்த லேடி அந்த காசை எடுத்துக்கொண்டு போய் இன்னொரு கடையில் வந்து சாமானை வாங்கிட்டு இந்த $20 யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கடையில் இது ஃபேக்கான காசுன்ட்டு கண்டுபிடிச்சி இன்னும் ஒரு காசு Dollar தாங்கன்னு சொல்ல லேடி அடுத்த $20 கொடுத்துருக்கார். அதுவுமே ஃபேக். ஸோ அந்த இடத்துல அவங்க போலீஸுக்கு கால் பண்ணியிருக்கிறாங்க. அந்த லேடியை வந்து அரெஸ்ட் பண்ண வந்திருக்கிறாங்க. அந்த இடத்துல லேடிக்கு மைண்ட் ஒர்க் பண்ணல, என்ன செய்கிறேன்னு தெரியாமல் கடைசியாக தான் அந்த லேடி வந்து போலீஸ்கிட்ட கூறியுள்ளார், நான் லொட்டரி டிக்கெட் வாங்குறதுக்கு 100 ரூபா கொடுத்தேன், அதில் கிடைச்ச பேலன்ஸ் தான். அந்த போலீஸ் வந்து அந்த இடத்துல இருந்து அந்த லேடியை கூட்டிக் கொண்டு போய் அந்த லொட்டரி டிக்கெட் கடைக்கு போய் இன்குவாரி பண்ணி பார்க்கும் பொழுது அந்த கடையில் அந்த கேஷுக்குள்ளேயே நிறைய கருப்பு பணம், அதாவது கள்ள பணங்கள் நிறைய இருந்திருக்கு. ஸோ அந்த இடத்துலேயே வச்சு அந்த லொட்டரி டிக்கெட் ஓனரை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க.
இந்த மாதிரி சம்பவங்கள் நீங்கள் தேடி போக தேவையில்லை, தானாகவே வரும். இதை செய்கிறவங்க வந்து யாருக்கு கள்ள பணத்தை கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு பேரண்ட்டை ஹெல்ப் மூலமாக இப்போ லேட்லியாக டொரண்டோவில் வந்து ஒரு 14 வயது ஒரு போய்ரால் வந்து ஒரு ஹுடியை வந்து $120க்கு வந்து போஸ்ட் பண்ணியுள்ளார். ஒரு மாதம் ஆகியுமே இன்குவாரி தான் வந்தது. இந்த ஹுடியை யாருமே வாங்கவில்லை. கடைசியாக $60க்கு போஸ்ட் பண்ணி ஒரு நபர் வந்து கண்டெக்ட் பண்ணி இந்த ஹுடியை வந்து சைஸை செக் பண்ணி பார்க்கல, கண்டிஷனுமே செக் பண்ணி பார்க்காம $60 கொடுத்து இந்த ஹுடியை வாங்கிட்டு போயிருக்கார். நல்ல ஒரு லக்ஸரி காரில் தான் வந்திருக்கார். அடுத்த நாள் இந்த போய் இந்த காசை வந்து பேரண்ட்ஸ்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணும் பொழுதே அவங்க ஃபீல் பண்ணி உடனே சொல்லிட்டாங்க, இது வந்து கள்ள காசுண்டு. இப்போ இதில் பிரச்சனை வந்து $60 கள்ள காசு இல்லை. இமேஜின் பண்ணி பாருங்க, இந்த போய் நாளைக்கு ஒரு மாலில் போய் ஒரு கடையில் இந்த $60 கொண்டு போய் ஒரு பொருட்களையோ ஏதாவது ஒரு பர்ச்சேஸ் செய்யும் பொழுது அவர் எதிர்நோக்க வேண்டிய பிரச்சனைகள். ஒரு $20 கள்ள நோட்டு இல்லை, இதில் மூன்று $20 கள்ள நோட்டு இந்த போய்கிட்ட இருந்திருக்கும். ஸோ ஒரு போலீஸ் கேஸ் கூட இவருக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனமாக இருங்க. எந்த ஒரு பை அண்ட் சேல்லையுமே நிறைய ஸ்கேம் நடந்து கொண்டு தான் இருக்குது. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.